ஈரோட்டில் முதியோருக்கு உணவு வழங்கி முதல்வரின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா தமிழகம் எங்கும் திமுக சார்பில் இளைஞர் எழுச்சி நாளாக இன்று கொண்டாடப்பட்டது. ஈரோடு மாவட்டத்திலும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் முன்னிட்டு தமிழக வீட்டு வசதி மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சரும் ஈரோடு தெற்கு மாவட்ட திமுக செயலாளருமான சு முத்துசாமி, திமுக மாநில இளைஞரணி துணை செயலாளர் ஜே இ பிரகாஷ் ஆகியோர் அறிவுறுத்தலின் பேரில் ஈரோடு சோலார் புதிய பஸ் நிலையம் அருகில் உள்ள அட்சயம் அறக்கட்டளையில் தங்கியுள்ள ஆதரவற்ற நாற்பதுக்கும் மேற்பட்ட முதியோர்களுக்கு மதிய உணவாக சிக்கன் பிரியாணி மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. ஈரோடு மாநகரில் ஆதரவற்ற நிலையில் அனாதைகளாக சுற்றித் திரிந்த வயதான முதியவர்களை மீட்டு அவர்களுக்கு மூன்று வேளையும் அட்சயம் அறக்கட்டளை நிர்வாகிகள் உணவு வழங்கி வருகின்றனர். இந்த அறக்கட்டளையில் தூய்மையாக பராமரிக்கப்பட்டு வரும் முதியோர்கள் முன்னிலையில் தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுகவின் தலைவருமான மு க ஸ்டாலின் பிறந்த நாளை மாநில இளைஞர் அணி துணை செயலாளர் கே இ பிரகாஷ் அவர்களின் வழிகாட்டுதல் படி தாயுள்ளத்துடன் திமுகவினர் கொண்டாடினர். ஈரோடு இளைஞர் அணி நிர்வாகி முகமது அர்ஷத் கான் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக மாணவர் அணி அமைப்பாளர் அரச்சலூர் மகேஷ், ஆயுப் கான், முபாரக் அலி, பெனாசிர் ரிஷ்வானா, ஷர்மிளா பானு, ஹக்கீம் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.